இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகை நாடு முழுவதும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள குர்ரத்துல் ஐன் ஹனபி சுன்னத் ஜமாத்தில் பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகை என்பது பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டதாகும் எனவே இத்தியாக திருநாளில் ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் குர்பானி கொடுத்து அன்பை வழிபடுத்தினார்கள் சிறப்பு தொழுகை முடிந்தவுடன் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர் சிறப்பு தொழுகையை மௌலவி நிசார் இம்தாதி நடத்தி வைத்தார் மேலும் இதில் தலைவர் ஹாஜி சி கித்தர் முகமது செயலாளர் ஹாஜி ஏ ஆர் நூருதீன் முத்தவல்லி ஷாஜி இப்ராஹிம் ஷாஜஹான் ஆடிட்டர் ஷாஜி ஜே ரபிதீன் ஹாஜி முகமது யூனிஸ் அலாவுதீன் ஹாஜி கமாலுதீன் ஆகியோரின் தலைமையில் பக்ரீத் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது மேலும் ஜமாத் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் அலமது இன்றைய நாள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களும் தியாக திருநாள் என்று சொல்லப்படுகின்ற பக்ரீத்தினுடைய திருநாளை உலக முமீன்கள் உலக முஸ்லிம்கள் எங்கெங்கும் கொண்டாடி வருகின்றார்கள் இன்றைய தினத்திலே உலகத்தில் வழிப்பிராணிகள் ஆடு மாடு ஒற்றையைகளை உலக மக்கள் முஸ்லிம்கள் கொடுத்து இந்த விழாவினை சிறப்பிக்கின்றார்கள் இந்த இறைச்சி என்பது தாம் ஆச்சரம் உண்ணாமல் எல்லா ஏழைகளுக்கும் வழங்கி எல்லா பசித்திருக்கக்கூடிய மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய எல்லா சகோதர சமுதாயத்திலும் ஒன்றிணைத்து நடத்தப்படுகின்ற ஒரு திருவிழா தான் இந்த தியாக திருநாளாக இருக்கிறது இன்றைய நாளில் எங்களுடைய குரத்துள் ஐன் இந்த பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது நிறைய மக்கள் இங்கே கலந்து கொண்டு இறைவனிடத்தில் உலக முஸ்லீம்களுடைய உலக மக்களுடைய ஒற்றுமைக்காகவும் நிம்மதிக்காகவும் இங்கே பிரார்த்தனை செய்தார்கள் நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் ஈதுல் அல்லஹாவினுடைய வாழ்த்துக்கள் தியாக திருநோடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம்